ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 1 கொரிந்தியர் 7:35. இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டும் என்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாக இருக்கும் என்றும் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டு இருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஃப்ரெட்ரிக்கை குறித்து கர்த்தர் பல திட்டங்களை வச்சுருந்தார். அது அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கும் தெரியும். ஃப்ரெட்ரிக்கு கூட சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெட்ரிக் சிறு வயதிலேயே கர்த்தரை பின்பற்றி நல்ல விதமாக வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவனால் நல்ல சந்தோஷமாக வாழ முடியல. ஏன் அப்படின்னா, அவன் கல்லூரி படிப்பு முடித்ததுமே வேலைக்கு போன காரணத்தினால ரொம்ப ஆசை ஆசையாக அழகாக ஸ்மார்ட் ஃபோன் வாங்கினான். அதை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டான். முதன் முதலாக என்னுடைய சம்பாத்தியத்தின்படி நான் அழகாக ஸ்மார்ட் ஃபோன் வாங்கியிருக்கேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்சமானது இருக்குது அப்படின்னு சொல்லி தினம்தோறும் அந்த ஸ்மார்ட் ஃபோனில் தன்னுடைய நேரத்தை போக்கிக்கிட்டு அப்படியே அமர்ந்திருந்தான். ஒரு நாள் காலையில் ஆரம்பித்த அந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருந்த அவனுடைய கண்களுக்கு இன்னமும் ஏதாவது கேம் பார்க்கலாமேன்னு சொல்லி நிறைய கேமை டவுன்லோட் பண்ண ஆரம்பித்தான். நம்ம சும்மா தானே இருக்கோம், இன்றைக்கி லீவு தானே, சரி இந்த கேமையாவது விளையாடுவோம் அப்படின்னு அந்த நேரங்கள் போகிறது தெரியாமல் ஃபோனில் அதிகபட்சமான நேரத்தை செலவழிச்சிட்டு இருந்தான். இதை பார்த்து அவங்க அம்மா ரொம்பவே பயந்தாங்க. ஃப்ரெட்ரிக், நீ என்ன ரூமை விட்டு நகலவே மாட்டேங்கிற, குளிக்கவும் இல்லை சாப்பிடவும் இல்லை, என்ன இப்படி இருக்கிற, வேதம் வாசிச்சியா காலையில், ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு கேட்டாங்க. ஃப்ரெட்ரிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னம்மாண்ணா இன்னும் எல்கேஜி பையன் நினச்சிட்டு இருக்கீங்களா, எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னான். இந்த வார்த்தையை கேட்டது அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எடா, நீ உன்னுடைய ஸ்மார்ட் ஃபோன் என்னைக்கு நீ வாங்கி உன் கையில் பார்க்க ஆரம்பிச்சியோ அதிலிருந்து உன்னுடைய போக்கு எதுவுமே சரியில்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு பொறியில் சிக்கிய எலி வெளியே வர முடியாமல் அது மெது மெதுவாக இறந்து போயிடும். அதுபோல தான் இந்த சமூக வலைத்தளங்களை சிக்கி இருக்கிற நாம் எல்லாரும் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஃப்ரெட்ரிக் சொன்னான், அம்மா நான் வலைத்தளங்களுக்கெல்லாம் போகலை, சும்மா கேம் தான் விளையாடுறேன் அப்படின்னு சொன்னான். ஏண்டா அந்த கேமை விளையாண்டு உன் கண்களுக்கு பாதிக்கப்படும், அப்படி இல்லைன்னா உன் நேரம் வீணாக போகுது, நீ கொஞ்சம் இந்த சத்திய வேதாகமத்தை எடுத்து படித்தா எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கும் நம்ம மனசு. சரி, அந்த ஃபோனை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போய் பாரு, உனக்கு சமாதானம் இருக்கான்னு பாரு. கண்டிப்பாக சமாதானம் இருக்காது. அதே நேரம் வேதத்தை படிச்சுட்டு நீ உலகத்தின் காரியங்களுக்கு நீ இடம் கொடுக்கும்போது எல்லா வேலைகளும் அழகாக செஞ்சு முடிக்க முடியும், சமாதானமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னதும் ஃப்ரெட்ரிக்கு கொஞ்ச நேரம் அப்படி யோசிக்க ஆரம்பித்தான். ஆமாம், இந்த ஃபோன் வந்ததுலேருந்து எனக்கும் வேதாகமம் படிக்கிறதுலேயும் கர்த்தருக்குள்ள நல்ல ஒரு உறவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது தடைப்படுதுன்னு எனக்கு தோணுதேன்னு தன்னுடைய இருதயத்தில் எல்லா நினைவுகளும் ஓட விட்டான். அப்போந்தான் யோசித்தான் ஃப்ரெட்ரிக், சரிதான், கர்த்தர் என்னைய எதுக்கு அழைச்சாரோ அந்த அழைப்புக்கு நான் பாத்திரமாக நடக்காமல் இந்த மாதிரி நான் உலகத்தின் காரியங்கள்லேயே லயித்து போய் உட்கார்ந்தது கர்த்தருக்கு எவ்வளோ பெரிய மனசுக்கு துக்கத்தை உண்டாக்கியிருக்கும். நான் பண்ணது எவ்வளோ பெரிய தவறு. இந்த ஃபோனுக்கு இருக்க வேண்டியதான், தேவைக்கு யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாத நேரத்தில் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நம்ம ஆத்மாவுக்கு ரொம்ப நல்லதுன்னு யோசிக்க ஆரம்பித்தான். இந்த என்னுடைய ஆத்மாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போக விடக்கூடாது, அது எப்போதும் உயிர் பெற்று கர்த்தரோடு இணைந்திருக்கணும்னு தன்னுடைய இருதயத்துக்கிட்ட சொல்லி தன்னுடைய ஆத்மாவை சரி செய்ய ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா அந்த வலைத்தளத்தின் கண்ணியில் அவன் விழாமல் தன்னை அழகாக காப்பாற்றிக்கிட்டான் கர்த்தருக்குள்ள. அதுக்கப்புறமா ஃபோனு எப்போதும் எடுக்காமல் எது தேவையோ எப்போ தேவையோ மட்டும் எடுத்தான். இதை பார்த்து அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நிறைய பேர் எதுக்கு எடுத்தாலும் சும்மா ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு வெயிட் பண்ணுறோன்னாலும் கூட அந்த ஃபோன் இருந்து அவங்களுக்கு ரொம்பவே சௌகரியமாக இருக்குன்னு நினச்சிட்ருக்காங்க. ஏதோ டைம் பாஸுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம், சும்மா காத்திருக்க தானே செய்கிறோம், அதுக்கு பேசாமல் ஃபோனில் நம்ம பார்த்துட்டு அப்படி இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கிற இந்த காலகட்டத்தில் மனுஷங்க பக்கத்தில் இருந்தால் கூட பேசுகிற மாதிரியான காலங்கள்லாம் கடந்து போயிட்டோம் நாம். இப்படி இருக்கும்போது அன்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. அன்பு குறையுது அப்படின்னாலே கர்த்தருடைய வருகை ரொம்பவே சமீபமாக தான் இருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஆத்மாவையும் சரி செஞ்சுட்டு நமக்கு பக்கத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் ஆத்மா சரி செய்யும்படி நம்மளுடைய ஆத்மாவுக்காக இனிமே போராடுறதுக்கு பிரயாசப்படுவோம். இந்த சமூக வலைத்தளங்களிலிருந்து சிக்கிக்கொள்ளாமல் நம்மளை காத்து கொள்றதுக்கு கர்த்தர் இரக்க பாராட்டட்டும்னு ஜெபம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.